திருச்சி to திருவனந்தபுரத்துக்கு டெய்லி ட்ரெயின் ஓடுது. Running all days in a week. இதில் எந்தெந்த ஊரில் நிற்கிது அதை ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். திருச்சிராப்பள்ளியில் 7:20க்கு கிளம்புது. காலையில் 7:20க்கு திருச்சிராப்பள்ளி கிளம்புச்சு அப்படின்னா 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி, டோட்டல் ஹவர்ஸ் 8 மணி நேரம், 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணி திருவனந்தபுரம் சென்ட்ரல் திருவனந்தபுரத்துக்கு 15:20க்கு போய் விடுகிறது. 15:20னா 3:20க்கு, மதியம் 3:20க்கு போகுது. கிளாஸஸ் 2SCC, அதாவது சிட்டிங் இருக்குது, சேர் கார் இருக்குது, AC chair car. Travel distance 462 kilometre. Travel distance 462 kilometre. Number of stops வந்து 12 ஸ்டாப்ஸ். ஸ்டேட் கிராஸ்டு 2 ஸ்டேட் கிராஸ் பண்ணுது. திருச்சியிலேருந்து, திருச்சின்றது தமிழ்நாடு, திருவனந்தபுரம் வந்து கேரளா, 2 ஸ்டேட்டு கவர் பண்ணி போகுது. வாங்க பார்க்கலாம். ரைட், திருச்சிராப்பள்ளி காலையில் 7:20க்கு கிளம்புது. அடுத்து மணப்பாறை ஸ்டேஷனில் நிற்கிது. 7:44ல் நின்றுட்டு 7:45 கிளம்பிடுது. ஒரு நிமிஷம் நிற்கும். அடுத்து திண்டுக்கல் 8:22க்கு வருது. 8:25க்கு கிளம்புது. 3 நிமிஷம் நிற்கிது திண்டுக்கல்லில். அடுத்து மதுரை ஜங்ஷன், திண்டுக்கல் விட்டால் மதுரை தான். மதுரை ஜங்ஷன் வந்து 9:30க்கு வருது. மதுரை ஜங்ஷனுக்கு 9:35 கிளம்பிடுது. 5 நிமிஷம் நிற்கிது. அடுத்து விருதுநகர் 10:08க்கு வருது. 10:10க்கு கிளம்பிடுது. 2 நிமிஷம் ஸ்டாப்பிங், 2 நிமிஷம் நின்று போகுது. அடுத்து சாத்தூர். சாத்தூர் வந்து 10:28க்கு வருது. 10:30 கிளம்புது. 2 நிமிஷம் ஸ்டாப்பிங். அடுத்து கோவில்பட்டி 10:48க்கு வருது. 10:50 கிளம்பிடுது. 2 நிமிஷம் ஸ்டாப்பிங். திருநெல்வேலி 11:55க்கு வருது. 12 மணி கிளம்புது. 5 நிமிஷம் ஸ்டாப்பிங். வள்ளியூர் 12:31க்கு வருது. 12:32 கிளம்புது. 1 நிமிஷம் ஸ்டாப்பிங். நாகர்கோயில் டவுன் 11:31, 11:31னா மதியம் 1:31, 1:32 கிளம்பிடுது. 1 நிமிஷம் ஸ்டாப்பிங். அடுத்து குழித்துறை. குழித்துறை வந்து 14:09க்கு வருது. 14:10க்கு கிளம்பிடுது. 1 நிமிஷம் ஸ்டாப்பிங். குழித்துறை விட்டால் அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் வந்து கேரளாவுக்கு வந்துடும். கேரளாவில் தான் வந்து என்ன அதெல்லாம் திருவனந்தபுரம் சென்ட்ரல் 462வது கிலோமீட்டரில் போயிடுது. எத்தனை மணிக்கு போகுது அப்படின்னா 15:20, அதாவது மதியம் 3:20க்கு போகுது.